ஹலோ காய்ஸ், எவ்வளோ அழகாக பூத்துட்டு இருந்த செடி திடீர்னு பார்த்தா ஃபங்கஸ் அட்டாக் ஆகி எல்லா லீஃபும் வந்து கீழே விழுந்துருச்சு. அந்த லீஃப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்ஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து அதுக்கு நான் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஃபுல்லாக வந்து ஃபங்கசைட்லாம் வந்து தெளித்து விட்டு, அது வந்து ஒரு டஸ்டிங் பவுடர். ஸோ அதெல்லாம் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அதுக்கு டிஏபி கொடுத்தேன். ஸோ இதெல்லாமே நான் பண்ணேன். பண்ணதுக்கப்புறமா வந்து இப்போது என்னோடய செடியில் அழகாக புது புதுசாக வந்து குட்டி குட்டியாக குருத்துக்கள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பார்க்கும்போது என் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னோடய செடிக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் கிடைச்ச ரிசல்ட்டு தான் எனக்கு இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரோஸ் செடியில் இந்த மாதிரி இருந்த செடியில் வந்துட்டு இப்போ பாருங்கள், இந்த டிப்பில் லீஃப் வளர்ந்துருக்கா. இது வந்து ஹெல்த்தியாக இருக்குது. அப்புறம் மற்ற எல்லா செடியிலையும் எனக்கு வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்து நிறைய குருத்துகள் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடியில் மட்டும் இல்லைங்க, எல்லா செடியிலும் எல்லா ரோஸ் செடியிலும் எனக்கு வந்திருக்கு. இதுக்கு ஒரே ஒரு இது என்னென்னா, நான் தெளித்து விட்ட ஃபங்கசைட் டஸ்டிங் பவுடர் அது தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நிறையா தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். கூடிய சீக்கிரம் எனக்கும் இதே மாதிரி என்னோடய செடி வந்து பழைய மாதிரி நிறையா மலர்களோட எனக்கு வந்து ரிசல்ட் கிடைக்க போகுது. I am so waiting for வாட்சிங். Thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.